வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் 5 செய்திகளை பார்க்கலாம். தவெக கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து கரூரில் விசாரணையை தொடங்கியது சிபிஐ. கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகளிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேற்று ஒப்படைத்தனர். இதையடுத்து இந்த வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். முன்னதாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் கரூர் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்வள ஆதாரத்துறை திட்ட இல்லத்தில் தங்கியிருந்துதான் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இந்த அலுவலகத்தில் தெற்கு பகுதியில் 3 இடங்களில் சில ஆவணங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டிருந்தது நேற்று தெரியவந்தது. மேலும் 32 GB கொள்ளளவு கொண்ட பென்டிரைவ் ஒன்றும் சேதமடைந்து கிடந்தது. இதை செய்தியாளர்கள் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்ததை தொடர்ந்து சேதமடைந்த பென்டிரைவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் எடுத்துச் சென்றனர். தெருக்களுக்கு வைக்கப்பட்டுள்ள சாதி பெயர்களை நீக்கும் அரசாணை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சாதி பெயர்களை நீக்குவது குறித்து மாநில அரசு எடுத்துள்ள நடவடிக்கை பாராட்டத்தக்கது. அதே நேரத்தில் அதற்காக என்ன வழிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது என்பதை தெளிவுபடுத்தவில்லை. எனவே அது குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதுவரை சாதி பெயர்களால் பிரச்சனை ஏற்படும் இடங்கள் குறித்து ஆய்வு செய்வது மற்றும் சாதி பெயர்களை மாற்றுவது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம். ஆனால் அரசாணை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்பதால் அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்ப முடியாது என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் தீபாவளியின் போது 525 அறிவிப்புகளை வெளியிட்டார் முதல்வர் ஸ்டாலின். அதில் 10% அறிவிப்பை கூட நிறைவேற்றவில்லை. இப்போது அனைவருக்கும் அல்வா கொடுத்துவிட்டார். விவசாயிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசாக திமுக உள்ளது. தொழில்துறையில் ஈட்ட முதலீடுகள் குறித்து அறிக்கை வெளியிட வேண்டும். திமுகவில் எல்லாமே வெற்று அறிவிப்புதான். இவ்வாறு eps தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் நாகையில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1500 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. தஞ்சாவூர், நாகை மாவட்டங்களில் 1500 ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அதேவேளையில் நெல் கொள்முதல் நிலையங்களை விரிவுபடுத்தாததை கண்டித்து நேற்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இத்துடன் டாப் 5 செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC time சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.